அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலியில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இந்த gopisudhakar. இந்த gopisudhakar பண்ண விஷயந்தான் சொசைட்டி பாவங்கள் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பாவத்தை சொசைட்டிக்கு பண்ணியிருக்கார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதிய மோதல், ஜாதிய வன்மம், இதையெல்லாம் சமுதாயத்தில் இந்த சொசைட்டியில் விதைச்சிருக்கார். அவர் ஒரு சமுதாயத்துக்கு மீதான ஒட்டுமொத்த வன்மத்தையும் கக்கியிருக்கார். mukkulathor சமுதாயத்திற்கு எதிரான சக்திகள் இருப்பாங்கள்ல, எப்படியாவது இந்த mukkulathor சமுதாயத்தை அழிக்கலாம், எங்கேயாவது mukkulathor சமுதாயம் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் சிக்கிச்சுன்னா அவங்கள எப்படி ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் இழுத்து பேசலாம், mukkulathor சமுதாயம் நடத்தக்கூடிய விழாக்களை எப்படி அவமரியாதைப்படுத்தலாம், எப்படி அதை கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்கு. இந்த கும்பல் சமூக வலைத்தளங்களில் பேசக்கூடிய விஷயங்கள், mukkulathor சமுதாயத்திற்கு எதிரான நிலைப்பாடு எடுத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய அரசியல் தலைவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள், இது அனைத்தையும் எடுத்து தான் ஒரு கண்டென்ட்டாக எடுத்து காணொலியாக பண்ணியிருக்காங்க. இது இவங்களா பண்ணாங்களா, இல்லை இவங்க பின்னாடி இந்த சக்திகள், அதாவது mukkulathor சமுதாயத்திற்கு எதிரான சக்திகள் வந்து இவர்கள் பின்னாடி இருந்து இந்த வேலைகளை செஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக பின்புலத்தில் mukkulathor சமுதாயத்திற்கு எதிரான சில அரசியல் சக்திகள் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புண்டு. இந்த கோபி சுதாகரோட இந்த வன்மம், இவர்கள் mukkulathor சமுதாயத்திற்கு எதிரான இவர்களோட வன்மத்தை எந்த அளவுக்கு இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அந்த வீடியோ கிளிப் முடியும் போது பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சிம்பிள் வந்துட்டு போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கைரேகை. கைரேகையை வச்சு அப்படி ரவுண்ட் பண்ணி அதில் அப்படி கிராஸ் மார்க் போட்டு அப்படி அந்த சிம்பிளை வந்து காட்டிட்டு போகிறாங்க. ஸோ கோட் வேர்டாக, அதாவது என்னென்னா mukkulathor சமூகம் அந்த குற்றப்பரம்பரை அப்படிங்கிற அந்த கைரேகை சட்டத்தில் வந்து ஆங்கிலேயரோட ஆட்சி காலத்தில் வந்து mukkulathor சமுதாயத்தின் மீது போடப்பட்டதாக சமூக வலைத்தளங்களில் இந்த பரப்பப்படுதில்ல. ஸோ அந்த செய்தியை எடுத்துக்கொண்டு வந்து அதையும் அந்த வீடியோவில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய ஜாதிய வன்மம், குற்றப்பரம்பரை சட்டம்னா என்னன்னு தெரியாத சில தற்குறிகள், அதாவது கைரேகை சட்டம்னா என்னன்னு தெரியாத சில தற்குறிகள் வாட்ஸ்அப்லேயும் யூடியூப்லேயும் பரப்பக்கூடிய அந்த செய்தியை எடுத்துக்கொண்டு அதை ஒரு கண்டென்ட்டாக, அதை ஒரு கோட்வேர்டாக அந்த காணொலியில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. குற்றப்பரம்பரைனா என்ன, குற்றப்பரம்பரை சட்டம்னா என்னன்னு தெரியாத சில தற்குறிகள் பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் உட்காந்துக்கிட்டு இவங்க திருடுனாங்க, அதனால தான் குற்றப்பரம்பரை சட்டம் போட்டாங்க. அட முட்டா தற்குறிகளே, குற்றப்பரம்பரை சட்டம் கிட்டத்தட்ட 64 சமுதாயங்களுக்கு போடப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில். அப்படியே குற்றப்பரம்பரை சட்டம் போடப்பட்டாலும் அதை உடைத்து எரிந்து வெளியே, இவ்வளவு சீக்கிரமாக போடப்பட்ட சட்டத்தை உடைச்சி எரிஞ்சு வெளியே வந்த ஒரு சமுதாயம்னு பார்த்தா அது mukkulathor சமுதாயம் தான், இந்த தேவர் சமுதாயம். நீங்கள்லாம் சொல்கிறீங்க இன்றைக்கி எங்களை வந்து பட்டியலேருந்து வெளியேற்றுங்க, இடஒதுக்கீடு அந்த மாதிரி விஷயங்களை இருந்துக்கிட்டே பேசுகிறாங்க. ஆனால் இந்த சமுதாயம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த சட்டமே தேவைன்னு அன்னைக்கே வெள்ளைக்காரனை ஓட ஓட அடித்து விரட்டி அந்த சட்டத்துலேருந்து வெளியே வந்துட்டாங்க. இன்னைக்கு யாரும் குற்றப்பரம்பரை கிடையாது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கைரேகையை வைக்காத கட்டவரலை வெட்டி எறின்னு சொன்னார். அப்படிப்பட்ட மிகப்பெரிய உயர்ந்த தலைவர்கள்லாம் கொண்ட அந்த சமுதாயம் போராடி அந்த சட்டத்துலேருந்து வெளியே வந்திருக்கு. அப்போ நீ அதை வந்து ஒரு இதாக காட்டுற அப்படின்னா உனக்கு எவ்வளோ பெரிய ஜாதிய வன்மம், ஜாதிய வக்கரம் இருக்கும்.
சிந்தித்து பாருங்கள். இந்த குற்றப்பரம்பரை சட்டம் அப்படிங்கிறது தேவர் சமுதாயத்தின் மீது மட்டும் போடப்படலை, கிட்டத்தட்ட 64 சமுதாயங்களுக்கு மீது போடப்பட்டது. அதில் குறவர் சமூகம் உண்டு, பறையர் சமூகம் உண்டு, நாயக்கர் சமூகம் உண்டு, எத்தனையோ சமூகங்கள் அந்த சட்டத்தில் இருந்தாங்க. mukkulathor சமுதாயத்தின் மீது போடப்பட்டதுக்கு காரணம் என்னென்னா, ஆங்கிலேயரோட அந்த காவல் முறையை ஏற்கனவே காவல் பண்ணிட்டு வந்தது இந்த தேவர் சமுதாயம். குடிக்காவல், குலக்காவல், திசைக்காவல் போன்ற காவல் அதிகாரிகளாக அனைத்து கிராமப்புறங்களிலும் இருந்தது mukkulathor சமூகம். ஸோ அவன் ஒரு காவல் படையை கொண்டு வரும்போது அதற்கு இந்த சமூகம் வந்து இடையூறாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் குற்றப்பரம்பரை சட்டத்தில் இந்த mukkulathor சமுதாயத்தையும் வந்து சேர்க்குறாங்க. ராத்திரி நேரம் எங்கே போவாங்க? காவலுக்கு தான் போவாங்க. இரவு நேரத்தில் இவர்கள் காவலுக்கு போவார்கள். சமீபத்தில் வந்த படம் அந்த அசுரன் படத்தில் பார்த்துருப்பீங்க. இரவு நேரத்தில் வந்து தனுசு காவலுக்கு போகிறதா காட்டியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இரவு நேரத்தில் காவலுக்கு போகக்கூடிய இந்த சமூகத்தின் மீது போடப்பட்டது தான் குற்றப்பரம்பரை சட்டம். அதுவும் குற்ற பழங்குடிகள். கிட்டத்தட்ட 1920 இந்த சமூகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூகம் அந்த சட்டத்துக்கு எதிராக போராடி கிட்டத்தட்ட 11 பேர் இறந்திருக்காங்க அந்த பெருங்காமநல்லூரில். அன்றைய அதிகாரி வந்து கொடுத்த தகவலின் அடிப்படை கிட்டத்தட்ட 76 முறை வந்து துப்பாக்கி வந்து லோட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தகவல் கொடுத்துருக்காங்க. அப்போ எத்தனை பேர் அதில் இறந்துருப்பாங்கன்னு பாருங்கள். ஸோ இப்படி சுதந்திரத்திற்காக போராடிய மிகப்பெரிய ஒரு சமூகம் இந்த mukkulathor சமூகம். அதை நீங்கள் வந்து எளிதாக வந்து கேலியும் கிண்டலுமாக இந்த கோபியும் சுதாகரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இந்த gopisudhakar நடித்து ஒரு படம் வருது, அதை பற்றி நம்ம பேசுவோம். ஆனால் இப்போ நம்ம இந்த வரலாறை பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் இவங்களுக்கு வந்து காதில் வந்து உரைக்காது. இவங்களுக்கு வந்து இதெல்லாம் நம்ம பேசுகிற விஷயங்கள் இவங்களுக்கு காதில் உரைக்காது. gopisudhakar சொல்லிட்டாங்க, gopisudhakar சொல்லிட்டாங்க, gopisudhakar சொன்ன விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து தான் கதறுவாங்க. அன்றைக்கு என்ன போராட்டம் நடந்துச்சு, வரலாறுல என்ன என்ன நடந்துச்சு, எப்படி இந்த சமுதாய மக்கள் இந்த நாட்டுக்காகவும் தேசத்துக்காக ரத்தத்தை சிந்துனாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. gopisudhakar சொல்லிட்டாரு, நீங்கள் எல்லாம் வந்து இந்த சமுதாயம், நீங்கள் எல்லாம் அந்த சமுதாயம். அப்போ இந்த gopisudhakar இந்த சமுதாயத்தில் எப்படிப்பட்ட ஒரு வன்மத்தை வந்து விதைக்கிறாருன்னு பாருங்கள். இப்போ gopisudhakar சொன்ன விஷயங்களை நம்ம காணொலியில் பேசும்போது காணொலியில் கமாண்டில் வந்து கதறாங்க. நாளைக்கு இதே வந்து ஊர்களில் தெருக்களில் இந்த gopisudhakar பேசின விஷயம், இவன் எத்தனையோ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கான். அவ்வளோ பேர் நாளைக்கு ஸ்கூலில் படிக்கும்போது ஸ்கூலில் படிக்கிற இளைஞர்கள்ட்ட இவன் பேச மாட்டான்னு என்ன அர்த்தம்? இந்த கமாண்டில் கதறாங்க, சமுதாயத்தை mukkulathor சமுதாயத்தை பற்றி தவறாக கமாண்டில் பேசுகிறாங்க, தவறாக வந்து வீடியோவில் பேசுகிறாங்க. இவன் நாளைக்கு ஸ்கூலில் போய் பேச மாட்டான், காலேஜில் பேச மாட்டான்னு என்ன அர்த்தம்? இதற்கெல்லாம் காரணம் யார்? இந்த gopisudhakar தான். நாளைக்கு இந்த சமுதாயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதுக்கு காரணம் இந்த gopisudhakar தான். இப்போ இந்த gopisudhakar நடித்த படத்தை தென் மாவட்டத்தில் தடை செய்யணுமா வேண்டாமா? சிந்திச்சு பாருங்கள். ஒரு சமுதாயத்தின் மீது ஒரு தென் மாவட்டத்தில் ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்திருக்கக்கூடிய gopisudhakar நாளைக்கு ஏதோ ஒரு ஓகாட்பியுட்டிஃபுல் அப்படின்னு ஒரு படம் நடிக்கார், அந்த படம் தென் மாவட்டத்தில் தடை பண்ணணுமா வேண்டாமா? சிந்திச்சு பார்க்கணும்.
வன்னியர் சமுதாயம் இதே மாதிரி அவர்களுக்கு எதிராக கருத்து பேசினவங்கள இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, பேசவே விடாம ஆக்கியிருக்காங்க. அதே நிலைமையை mukkulathor சமுதாயம் செஞ்சால் மட்டும்தான் இது போன்ற ஆட்கள் வந்து திருந்துவாங்க. நம்ம என்ன பேசினாலும் அவங்களுக்கு மண்டையில் உரைக்காது. ஏன்னா அவங்களுக்கு தான் காசு பணம் வந்துட்டு இருக்குல்ல. அப்போ வந்து நம்ம பேசுகிறது அவன் காதில் உரைக்காது. ஏன்னா நம்ம எவ்வளோ வரலாற்று தகவல் எடுத்து வச்சாலும் gopisudhakar சொல்லிட்டார் அப்படின்னு கொண்டு வரான். இன்னொருத்தன் என்னன்னா, நாங்கள் வந்து பெரிய பாண்டியர் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னால், இல்லை யாருடா உனக்கு வரலாறு சொன்னால், எப்படி யார் சொன்னால், என்ன எதில் போட்டிருக்கு, இந்த கயத்தார் போர் கல்வெட்டு நடுக்கல்ல வந்து போட்டிருக்கா அப்படின்னு கேட்டால், இல்லை கஸ்தூரி சொல்லிட்டாங்க. எந்த கஸ்தூரி? நம்ம நடிகை கஸ்தூரி, குத்து விளக்கு குத்து விளக்குன்னு அந்த ஐட்டம் சாங்குக்கு டான்ஸ் ஆடினாங்கள அந்த கஸ்தூரி சொன்னான்னு சொல்லிட்டு கொண்டு வரான். இப்படி இந்த சமூக வலைத்தளங்களில் நீங்கள் பேசுகிற விஷயங்களை தான் இன்றைக்கு இளைஞர்கள் வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கிறாங்க. அப்போ நீ சமூகத்தில் என்னத்தை விதைக்க? இந்த gopisudhakar குரு பூஜையை வந்து எடுத்துகிட்டு பேசியிருக்காப்புல. இந்த mukkulathor தேவர் சமூகம் எத்தனையோ விழாக்கள் நடத்துது. குரு பூஜைனா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை மட்டும் கிடையாது, பூலித்தேவர் பிறந்தநாள் விழா நடத்துது, வேலுநாச்சியாருக்கு விழா நடத்துகிறாங்க, பெருங்காமநல்லூர் விழா நடத்துகிறாங்க, மருதுபாண்டியர்கள் தினம் நடத்துகிறாங்க, உக்கிரபாண்டிய தேவரோட அணுக்கை விழா நடத்துகிறாங்க, சங்கரன்கோயில் மண்டகப்படி விழா நடத்துது. இப்படி எத்தனையோ விழாக்கள் வருடம்தோறும். எல்லா சமுதாயத்திற்கும் அந்த மாதிரி கிடையாது. எத்தனையோ விழாக்கள் இந்த சமுதாயத்தில் வந்து தலைவர்களுக்கு, சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு அவ்வளவு எண்ணற்ற நூற்றுக்கணக்கான விழாக்கள் நடத்தப்படுகிறது. எல்லாத்துக்கும் இந்த சமுதாயம் வந்து கூட்டமாக காரில் போக தான் செய்கிறாங்க. எங்கேயாவது கலவரம் அந்த மாதிரி தவறான செயல்களில் வந்து ஈடுபட்டிருக்காங்களா? இந்த சமுதாயம் போகும் ஒரு வழியில தான் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்த சமுதாயத்தோட வாகனத்தை விழாக்கு போயிட்டு வர்ற வழியில் திட்டமிட்டு தேவர் சமுதாயத்தை மாதிரியே ஒரு டீஷர்ட்டை போட்டுக்கிட்டு ரோட்டில் நின்று மறித்து இந்த சமுதாய இளைஞர்கள் வரக்கூடிய வாகனத்து மீது பெட்ரோல் குண்டு வீசினாங்க. யாருக்கு ஜாதி வெறி? இந்த சமுதாயம் வந்து தேவர் ஜெயந்திக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, ஆடி பாடி சந்தோஷமாக போவாங்க. யாரையும் பற்றி ஜாதிய வன்மமோ ஜாதிய கலவரமோ செய்ய மாட்டாங்க, ஜாதிய மோதலோ செய்ய மாட்டாங்க. தேவர் பாட்டை போடுவாங்க, பூலித்தேவர் பாட்டை போடுவாங்க, ஆடி பாடி கை தட்டி கொண்டாட்டமாக சந்தோஷமாக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக போவாங்க. அதை வந்து கலவரம் பண்ணுற நோக்கத்தில் போக மாட்டாங்க. ஆனால் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த போகிற சந்தோஷமாக போன இளைஞர்களை, அதுவும் இரவு நேரத்தில் வந்த இளைஞர்கள் மீது பெட்ரோல் குண்டை வீசினாங்க. இது எவ்வளோ பெரிய ஜாதிய வெறி, ஜாதிய வன்மம். கிட்டத்தட்ட 11-12 இளைஞர்கள் அதில் வந்து கொல்லப்பட்டாங்க. அந்த இளைஞர்கள்லாம் யார்? அப்பாவி இளைஞர்கள் தானே. அவங்க இப்போ மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒரு லவ்வாவது பண்ணியிருக்கான். இவன்ட்டு அந்த தப்பும் கிடையாது. இவன் சும்மா காரில் போனவங்க, அதுவும் தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர் மட்டும் கிடையாது, எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவரும் தான் அந்த இதில் வந்து பலியானார்கள். இதெல்லாம் வந்து சிந்திச்சு பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் அரசியல்வாதிகள் அரசியலுக்காக இரண்டு சமுதாயத்திற்கு மோதலை ஏற்படுத்துவதற்காக வந்து பண்ண விஷயத்தை நீ கண்டென்ட்டாக எடுத்து காசு பார்த்துருக்க.
கண்டென்ட்டாக எடுத்து காசு பார்த்துருக்க. அப்போ அந்த அரசியல்வாதிக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? சிந்திச்சு பார்க்கணும். நீ அவங்க அதாவது சிலர் சொல்லுவாங்கள்ல, அதாவது ஓட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவனும் காசு பார்க்கணும்னு நினைக்கிறவனும் ஜாதி பார்க்க மாட்டான்னு சொல்லுவாங்க. ஓட்டு பார்க்குறான், ஓட்டு வேணும், எல்லா சமுதாய ஓட்டு வேணும்னு நினைக்கிறான். அவன் வந்து ஜாதி பார்க்க ஜாதி இல்லாத மாதிரி நடிப்பான், ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி காசு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற நீனும் வந்து அதே வேலையை தான் பார்த்துருக்க. இப்போ gopisudhakar பண்ண விஷயம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஜாதிய வன்மம், ஜாதிய வக்ரம். இவர் நடித்து ஓ காட் பியூட்டிஃபுல் அப்படிங்கிற படம் வந்து விரைவில் வெளிவர இருக்குது. ஒட்டுமொத்த mukkulathor சமூகமும் இந்த படத்தை இந்த அரசியல் பண்ணுறவங்க கொஞ்சமாவது நியாயமாக மனசாட்சியோடு இந்த சமுதாயத்துக்காக அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த படத்தை வந்து தென் மாவட்டத்தில் ரிலீஸ் பண்ண விடாதீங்க. மிகப்பெரிய எதிர்ப்பை கொடுங்க. ஏன்னா எவ்வளவு தான் வந்து இந்த சமுதாயம் அடியை தாங்கிக்கிட்டே இருக்கும். இந்த சமுதாயத்தை வந்து ஏதோ படிக்காத தற்குறிகள் மாதிரி சில தற்குறிகள் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சமுதாயத்தில் வந்து நீதியரசர்கள் இருந்திருக்காங்க, இந்த சமுதாயத்தில் வந்து வக்கீல் இருந்திருக்காங்க, லாயர்கள் இருக்காங்க, எவ்வளவோ படித்த டாக்டர்கள் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க. இன்றைக்கும் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல், தமிழ்நாட்டில் இருக்க பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸுக்கு ஓனர் வந்து தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். மதுரை மீனாட்சி மிஷன் எடுத்துக்காட்டு சொல்லலாம், வேலம்மாள் எடுத்துக்காட்டு சொல்லலாம், எத்தனையோ எடுத்துக்காட்டு சொல்ல முடியும். பெரிய பெரிய ஸ்கூல், காலேஜ் எல்லாமே தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நடத்துகிறாங்க. இன்றைக்கி பெரிய பெரிய ஸ்கூல்கள், அதாவது இந்த gopisudhakar சொல்லி படிக்க வைக்கலாம்டா, படிக்க வைக்கலாம். டேய், எங்கள் தேவர் சமுதாயத்தில் எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் கட்டி இந்த சமுதாயம் வந்து படிக்க வச்சிட்டு இருக்கு. தமிழ் வளர்த்தது தேவர் சமூகம். இன்றைக்கும் 4வது தமிழ்ச்சங்கம் வச்சு நடத்திட்டு இருக்கு தேவர் சமூகம். ஏதோ படிக்க நாங்கள் வைக்கல மாதிரி நீ பேசிகிட்டு இருக்க. எத்தனையோ குழந்தைகள், இளைஞர்கள் வந்து தேவர் சமுதாய ஸ்கூலில் தான் படித்து இன்றைக்கி வெளியே வந்திருக்காங்க. சேதுபதி ஸ்கூலில் எடுத்தாலும், முத்துராமலிங்க தேவர் கல்லூரியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, எத்தனையோ இந்த சமுதாயம் வந்து பண்ணியிருக்கு. ஆனால் அது எல்லாம் கலெக்டர், இன்றைக்கி எத்தனையோ கலெக்டர் வந்து இந்த தேவர் சமுதாயத்தில் இருந்திருக்காங்க. ஸோ வந்து இதையெல்லாம் வந்து சுதாகர், gopisudhakar வந்து புரிஞ்சுக்கிட்டு பேசணும். எதையோ படிக்காத படிக்காத முட்டாள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசக்கூடாது. இந்த சமுதாயத்தில் வந்து இன்றைக்கும் முதலமைச்சர் போட்டியில் 4 பேர் mukkulathor சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கி முதலமைச்சர் போட்டியில் இருக்காங்க. வேறு எந்த சமுதாயத்திலே இருக்காங்களா? 4 பேர் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் முதலமைச்சர் போட்டியில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார், மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் வந்து சினிமா துறையில் இதே தேவர் சமுதாயத்திலேருந்து வந்திருக்காங்க. அது நடிகராக இருந்தாலும் சரி, நடிகையாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி மிகப்பெரிய டைரக்டர்ஸ் இந்த தேவர் சமுதாயத்திலேருந்து வந்திருக்காங்க. எந்த துறையிலையும் சாதிக்காத துறை கிடையாது இந்த தேவர் சமுதாயம். தேவர் சமுதாயம் ஒரு துறையில் நுழைஞ்சிச்சுன்னா அந்த துறையில் வந்து சூப்பர் ஸ்டாராக தான் அந்த தேவர் சமுதாயம் வந்து இருந்திருக்கு. அரசியல் துறையிலையும் இன்னைக்கு மிகப்பெரிய மாநில கட்சியான திராவிட கட்சி தேவர் கட்சின்னு அழைக்கப்பட்டுச்சு, ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி. ஸோ இப்படி எல்லா துறையிலும் சாதித்த ஒரு தேவர் சமுதாயத்தை பொதுத்தளத்தில் பேசும்போது பார்த்து பேசணும் gopisudhakar.
கோபி சுதாகருக்கு இதெல்லாம் சொன்னால் புரியாது. mukkulathor சமுதாயம் கவனிக்க வேண்டிய விஷயம், ஓ காட் பியூட்டிஃபுல்ங்கிற படம் வருது. அதை கண்டிப்பாக mukkulathor சமுதாயம் தென் மாவட்டத்தில் தடை செய்யணும். mukkulathor சமுதாயத்தை சாராத mukkulathor சமுதாயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க இருக்காங்களே, அவங்க பார்த்து ஓட வச்சுக்கிட்டோம். ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் santhanapandian. ஜெய்ஹிந்த்.